அழுவுறது? யார் அழுதுது இப்ப? சரி, ஓகே, போலாமா? ஐயா
எங்க சுவாசமே மனிதனை அறக்கட்டளை சார்பாக சமூக சேவகர் என் நண்பன்.
நீங்க இல்ல நீங்க சால்வை போட்டதுக்கு நன்றி. இருந்தாலும் இது வந்து ஏதோ கட்சி சார்பாக கூல் சுரேஷ் கட்சின்னு இருக்கு இல்லையா, சிஎஸ்கே, அந்த கட்சி ஒரு ஆரம்பிச்சிருக்காரு, அதனாலதான் வந்து இந்த மாதிரிலாம் பண்றாரு அப்படின்னு சொல்லி சால்வை போடுறீங்க. கட்சிக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது வந்து என்னுடைய மனசுக்கு ஒரு திருப்திக்காக செய்யறது, சரிங்களா? நான் வந்து இன்னைக்கு நேற்று பண்ணல, 2013ல இருந்து என்னோட ரெக்கார்டு எடுத்து பாருங்க, தெரியும் நான் எவ்வளவு நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது. அதனால சால்வைக்காக மாலைக்காக கூல் சுரேஷ் எதுவுமே பண்றதில்ல. இந்த மாதிரி நண்பர்கள் நம்ம கூட இருந்தாலே அதே ஒரு சப்போர்ட் தான், சரிங்களா? வெந்து தணிந்தது காடு, இந்த பால்வாடிக்கு வணக்கத்தை போடு போடு. நன்றி நன்றி. ஏன் அழுவுறீங்க? இங்க வாங்க. ஏன் அழுவுறீங்க? இந்த பாப்பாவை காட்டுங்கப்பா. அழக்கூடாது. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் குழந்தை அழுகுதா? சரி பாரு, இப்ப வந்து தமிழ்ல போட போறாங்க. என்னன்னு, கூல் சுரேஷ் வந்து குழந்தைய அழ வச்சிட்டாரு அப்படின்னு. சரி சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது. அதே மாதிரி ஒரு நிமிஷம், இந்த சேரு நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகிற சேர் மாதிரி, சரிங்களா? இது வந்து ஒரு ஆள் ஏறி நின்னா கூட எதுவும் ஆகாது, புரியுதுங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான சேர் இது. ஏதோ இல்லம்மா அப்ப பாத்தியா, ஏறி நில்றா நில்றா நில்றா, ஏறி நில்றா. அது பாரு நின்ட்டான் பாரு, பாத்தியா நின்ட்டான் பாரு. அதனால இது வந்து நல்ல ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான சேர் தான் அது. எல்லாம் வாங்கும் போதே நல்லா தரமா இருக்கிறா அப்படின்னு சொல்லி தான் பார்த்து வாங்கினது. எல்லாரும் ஏறி உக்காருங்க அதுல, சரிங்களா? நன்றி. இந்த சேர் யாருது? உங்களுதா? உட்காருங்க பாப்பா, வாங்க உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. Okay okay. அந்த தம்பிலாம் பயங்கரமா தட்டானே. Super super. Okay, thank you thank you thank you thank you thank you thank you. பாப்பா கை கொடுங்க. ஓகே, thank you, கை கொடுங்க. Thank you thank you. அந்த கை அந்த கை. Okay, thank you thank you thank you
எங்க ராமா?
thank you. Okay, thank you. Mafia பேர் என்ன? மாஃபியாவா? Afiya, thank you thank you thank you. பேர் என்ன உங்க பேரு?
Okay, thank you. நீ தானே அழுதுகிட்டே இருந்தா. Thank you, thank you. Okay, யாரு இந்த குழந்தையா? ஏன் அழ வச்சாங்க? வாங்க, பாய். பேர் என்ன பாபா? அழுத. வாங்க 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 வாங்க. சரி சரி சரி.
போடு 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 போடு.
சரி, அம்மா அம்மா வந்துட்டாங்கம்மா, அம்மா வந்துட்டாங்கம்மா.
ஐசுமா
இதான் அழுகுது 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 அழுகுது. ஓகே ஓகே, வாங்க வாங்க வாங்க.
இப்ப பாப்பா இவன்.
அப்படியா? பார்க்கட்டும் பார்க்கட்டும். பாருங்க பாருங்க. யார் எடுக்கிறது? எடுப்பா, எடுமா எடுமா. ஏய் இங்கே பாரு, இங்கே பாரு. ஏய் போன பாரு.
டீச்சர்.
ஆ வாங்க, யார் யார் எடுக்க மாட்டேங்க? உங்க குழந்தையா? எடுமா எடுமா, எல்லாரும் நின்று எடுங்க. எடுமா எடுங்க எடுங்க எடுங்க.
அவரு பாப்பா தூக்கிறீங்களா
கை வலிக்குதுமா.
ப்ளீஸ்?
வாடா, போட்டோ எடுக்க
போ அங்கிள் தான் போ, அம்மா இங்க தான். பக்கம் வாங்க. அப்படியே இரு. ஒண்ணு இல்ல, இங்க பாரு, இங்க பாரு,
அங்கே பாரா. ஐயோ கை அங்க வா.
இங்க பாருடா, இங்க பாரு. ஆ வாங்க சிஸ்டர், நான் எடுக்கிறேன்.
ஆ இரு இரு இரு,
சரி, ஒரு போங்க, எடுக்கவா?
எடுங்க எடுங்க. ஆ எடுங்க எடுங்க. Okay okay okay
மறைச்சிட்டீங்க.
okay. எல்லாம் எடுத்தாச்சா? இந்தாங்க போனு. ஓகே வாங்க. நீங்கள் தான் டீச்சராம்மா? வாங்க வாங்க.